அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் என்னட்ட கூடுதலாக கேட்குற கேள்வி என்னென்னா, எப்படி ஃப்ரெஞ்சை ஈஸியாக படிக்கிறது, அதுக்காண்டி டிப்ஸ் சொல்லுங்கன்னு சொல்லி. ஒரு டிப்ஸ் இல்லை, நிறைய டிப்ஸ் இருக்குது. அதில் ஒன்றொண்டா சொல்கிறேன், உங்களுக்கு எது வசதியோ அதுபடி செய்யுங்க. முதல் டிப்ஸ் வந்து, நீங்கள் எந்த நோக்கத்துக்காண்டி ஃப்ரெஞ்சு படிக்க போகிறீங்க? வேலை வாய்ப்புக்காண்டியா, இல்லாட்டி நீங்கள் ட்ராவல் பண்ணுறக்காண்டியா, படிப்புக்காண்டியா, இரண்டாவது மொழியாக நீங்கள் கற்றுக்கொள்ள ஆசைப்பட்றீங்களா? எது உங்களோட நோக்கம்ன்றதை முதல்ல தெளிவாக தெரிஞ்சு வச்சுக்கொள்ளுங்க. அடுத்தது, ஒரு பேப்பரில் வலது பக்கத்தில் நீங்கள் ஃப்ரெஞ்சு படிக்கிறதால உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகளை எழுதி வச்சுக்கொள்ளுங்க. இடது பக்கத்தில் நீங்கள் படிக்காமல் விட்டால் உங்களுக்கு கிடைக்க போகிற நஷ்டங்கள் என்னென்ன, அதாவது பாதிப்புகள் என்னென்னு சொல்லி போட்டு வச்சுக்கொள்ளுங்க. நீங்கள் எவ்வளவு காலத்துக்குள்ளே இந்த மொழியை கற்றுக்கொள்ள போகிறீங்க? ஒரு வருடமா, 6 மாதமா, இல்லாட்டி ஒரு மாதமான்றது நீங்கள் தான் தீர்மானம் பண்ணணும். அதே மாதிரி நீங்கள் வேகமாக படிக்கணுமா, இல்லை கொஞ்சம் கொஞ்சமாக படித்தா போதுமா என்றதெல்லாம் நீங்கள் ஒரு தெளிவாக ஒரு பேப்பரில் எழுதி வச்சுக்கொள்ளுங்க. இதுதான் நீங்கள் செய்ய வேண்டிய முதல் வேலை. நீங்கள் எதுக்காக ஃப்ரெஞ்சு படிக்க ஆசைப்பட்றீங்க? எத்தனை காலத்துக்குள்ளே படிக்க ஆசைப்பட்றீங்க? கமெண்ட்ஸில் எழுதுங்க. அடுத்தடுத்த வீடியோக்களில் மேலும் மேலதிகமான டிப்ஸ்கள் உங்களுக்கு தாரேன். யாருக்கெல்லாம் இது பயனுள்ளதாக இருக்குமென்னு நினைக்கிறீங்களோ அவங்களோட ஷேர் பண்ணுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.